கோதுமை அப்பம் செய்யலாங்க. அதுக்கு கோதுமை மாவு 1.5 கப் எடுத்திருக்கேன். சூப்பராக இருக்குங்க இந்த அப்பம். நாட்டு சர்க்கரையை வச்சு இது செய்கிறது. 1.5 கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. கடையில் ஸ்வீட் வாங்குறதுக்கு நம்ம வீட்டிலையே இப்படி ஆரோக்கியமான முறையில் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். நம்மளால் முடிஞ்சப்போ செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ நாட்டு சர்க்கரை ஒரு 3/4 கப்பு சேர்த்துருக்கேன். ஒரு டம்ளர் தண்ணி. அதை வந்து நம்ம அடுப்பில் வச்சு கிண்டிக்கிடலாம். நாட்டு சர்க்கரை கரைஞ்சா போதும், பதமெல்லாம் இதுக்கு தேவையில்லைங்க. இந்த பாருங்கள், கரைஞ்சிக்கிட்டே வருது கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ ஒரு மிக்சி பவுல் எடுத்துக்கலாம். அரை முடி தேங்காய், 2 ஏலக்காய் சேர்த்துட்டு இதை ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. தேங்காய் சேர்க்கும் போது டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இப்போ சர்க்கரை பாகு நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இதை ஒரு வடிகட்டியை வச்சு நம்ம வடிகட்டிக்கலாங்க. கல் மண் தூசி எல்லாம் இருக்கும் பாருங்கள். அதனால் நம்ம இந்த நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இன்னும் வடிகட்டிக்கலாங்க. நல்லா கரைஞ்ச பிறகு நீங்கள் வடிகட்டிக்கோங்க. வடிகட்டியை வச்சு இந்த மாவு கூட வடிகட்டிடலாம். வடிகட்டியாச்சு. வடிகட்டிட்டு மாவை நல்லா பிசைஞ்சுக்கிறலாங்க. சூடாக இருக்கிறதுனால கையை வச்சு பிசைய முடியாது. அதனால் ஒரு விஸ்கு வச்சு நம்ம பிசைஞ்சுக்கலாம். இது தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்குது. அதனால் இதில் பிசைஞ்சிட்டு ரெண்டாவது நம்ம பச்சை தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சுக்கலாம், ஒன்றும் செய்யாது. பச்சை தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சுக்கலாம். கூட நம்மளுக்கு தேவையான அளவு நம்மளுக்கு பதம் வரணும் பார்த்திங்களா. நம்மளுக்கு அப்பம் செய்கிறதுக்கு அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம், ஒன்றுமே இல்லை. சுடு தண்ணி ஊற்றிக்கலாம், பச்சை தண்ணி ஊற்றிக்கலாம், எந்த தண்ணினாலும் ஊற்றிக்கலாங்க. இது 10 நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சுங்க இந்த அப்பம். பாருங்கள், இந்த பதம் தாங்க, பார்த்துக்கோங்க. தோசை மாவை காட்டிலையும் கொஞ்சம் திக்காக இருக்கணுங்க. எவ்வளோ திக்காக இருந்தாலும் பரவாயில்லைங்க. இப்போ உப்பு வந்து கொஞ்சம் சேர்த்துருக்கேன் நான். சமையல் சோடா அது ஒரு பிஞ்சு கொஞ்சோண்டு சேர்த்துருக்கேங்க. தேங்காய் துருவி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கிறலாங்க. தேங்காய் சேர்க்கும் போது வேறு லெவலுங்க டேஸ்ட்டு. உங்களுக்கு இந்த பதத்தை காட்டிலையும் இன்னும் திக்காக இருந்தாலும் நல்லாதாங்க இருக்கும். எண்ணெய் நிறையா குடிச்சிச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கோதுமை மாவை ஆட் பண்ணி நீங்கள் மாவில் சேர்த்துக்கலாம், எண்ணெயில் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. அந்த கையில் மேலே அந்த ஹீட்டு கையில் படணும், அந்த அளவுக்கு பதம். ரொம்பவும் காயக்கூடாதுங்க, ரொம்பவும் ஸ்லோவாக இருக்கக்கூடாது. ஒரு கரண்டி மாவு எடுத்து ஊற்றிக்கிறலாங்க. சூப்பர் டேஸ்ட்டுங்க. ஒரு வாட்டி இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமைக்கிருங்க. எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஊற்றிக்கலாங்க. நிறையா பெருசாக எடுத்து ஊற்றக்கூடாது, அரை அரை கரண்டியாக எடுத்து ஊற்றிக்கலாம். எனக்கு நல்லா வந்துருச்சுங்க. பாருங்கள், அழகாக வந்திருக்குது. அந்த பபுளெல்லாம் அடங்கின பிறகு நீங்கள் எடுத்துக்கோங்க. அதே உங்களுக்கு பதம் பாருங்கள். அந்த நுரையெல்லாம் அடங்கின பிறகு நம்ம எடுத்துட்டோம்னா உள்ளே எல்லாம் நல்லா வெந்து வந்துடும். அடுப்பை மீடியம் சைஸ் வச்சுக்கோங்க, கூட்டி வைக்காதீங்க, குறைச்சி வைக்காதீங்க, ஓரளவுக்கு வச்சுக்கோங்க. 10 நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சுங்க இந்த ஸ்வீட் எனக்கு.
அட்டகாசமாக வந்துருந்துச்சுங்க. சூப்பர் டேஸ்ட்டுங்க. ஸ்கூல் விட்டு வந்ததும் பசங்களுக்கு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாத்துக்குமே இந்த டேஸ்ட் பிடிக்கும். தேங்காய் ஏலக்காய் சேர்க்குறது நல்லா மணமாக இருந்துச்சுங்க. வேகும் போதேவும் எப்படி இருக்குன்ட்டு.